நம்மளுடைய தீபாவளிக்கு எல்லாம் தென் மாவட்டங்களுக்கு தீபாவளிக்கு எல்லாமே எல்லாம் புறப்பட்டாங்க சென்னை மாநகரத்துலேருந்து. பாருங்கள், எல்லாமே வெறிச்சோடி கிடக்குது. மவுண்ட் ரோடு, சென்னை, சைதாப்பேட்டை, மாம்பலம், பல்லாவரம் எல்லாம் வெறிச்சோடி கிடக்குதுங்க. பாருங்கள், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எல்லாம் ரோடு காலியாக கிடக்குது. எல்லா நேயர்களும் தென் மாவட்டங்களுக்கு தீபாவளிக்காக 2 நாள் முன்னாடியே கிளம்பிட்டாங்க. ரோடு காலியாக இருக்குது. சைதாப்பேட்டை பாருங்கள், சைதாப்பேட்டையெல்லாம் காலியாக இருக்குது பாருங்கள். ரோடெல்லாம் 1-2 வண்டி தான் போகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ராயப்பேட்டையில் பார்த்திங்கன்னா அங்கேயும் அப்படி தான் எல்லாமே காலியாக தான் இருக்குது. சென்னை மாநகரம் எல்லாமே ஃபுல்லாகவே காலியாக இருக்குது ரோடு. எல்லாம் ஊருக்கு புறப்பட்டுட்டாங்க எல்லோரும். தீபாவளி கொண்டாடுவதற்கு ஒரே பரபரப்பாக இருக்கக்கூடிய சென்னை மாநகரம் இப்போ பாருங்கள், பழைய பின்னோக்கி போகிற மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து பல்லாவரம். அதாவது 1940ல், 30ல், ஏன் 80ல் கூட சொல்லலாம். அந்த 80ல் கூட அளவு இதெல்லாம் வண்டி கிடையாது 60லலாம். அந்த மாதிரி பின்னோக்கி போகிற மாதிரி ஒரு பார்வை, ஒரு கண்ணோட்டம் நம்ம சென்னை மாநகரம். அதுதான் இப்போ உங்களோட கண்ணோட்டம் காமிச்சிட்டு இருக்கிறேன் பாருங்கள். சைதாப்பேட்டைலேருந்து ராயப்பேட்டை இது போகிற வழி இது. அங்கே பாருங்கள், வண்டியே இல்லை பாருங்கள், எல்லாம் காலியாக இருக்குது ரோடெல்லாம். மேம்பாலம் பணிகள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அவங்கெல்லாம் பண்ண பணிகள் நல்லா லீவு போட்டாங்க. லீவு போட்டு எல்லாமே தீபாவளிக்கு வட இந்திய மாநிலங்கள்லாம் அவங்களும் ட்ரெயின் ஏறி ட்ரெயினை ஒன்றை பிடி என்ன பிடின்னு பிடிச்சி ட்ரெயின் மேலே ஏறி இப்போது காரசாரமாக போயிட்டுருக்குறாங்க. இப்போ அவங்களும் வேலையை இது பண்ணிட்டாங்க. ஏன்னா மேம்பாலம் வேலையெல்லாம் இப்போ நடக்கலை. சும்மா ஒருத்தர் 2 பேர் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க போகாதவங்க. ஏன்னா ரயில் டிக்கெட்டு இடமே கிடைக்கல. கிடைக்காத ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் போயின்னு வந்துட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், அதான் 1-2 ஆட்டோ வண்டி எல்லாம் போயின்னு இருக்குது. சென்னை மாநகரத்துக்கு இப்போ தான் ஓய்வு பெற்ற மாதிரி, சாலைகளுக்கு ஓய்வு பெற்ற மாதிரி இருக்குது. இப்போது சாலைகள் எல்லாம் விடுதி எல்லாம் கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்குது. ஒரு சில கடைகள் மட்டும்தான் திறந்துருக்குது. இங்கே பாருங்கள், மவுண்ட் ரோடு இது. மவுண்ட் ரோடு பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். தேனாம்பேட்டை மவுண்ட் ரோடு, அண்ணா சாலை, அப்புறம் வந்து பார்க்கு, அப்புறம் வண்ணாரப்பேட்டையெல்லாம் கொஞ்சம் கடை வீதியில் மட்டும் கடை இதில் இருக்குது. அதெல்லாம் ரோடெலாம் காலியாக இருக்காங்க பாருங்கள். இது மவுண்ட் ரோடு இது.
இதை பாருங்கள், இது வந்து நம்ம சென்னை அண்ணா சாலை. பாருங்கள், அண்ணா சாலை எவ்வளோ பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கா பாருங்கள், எவ்வளோ காலியாக இருக்கு பாருங்கள். அண்ணா சாலை காலியாக இருக்கிறது. அங்கே பாருங்கள், நுங்கம்பாக்கம் ஈரோடு, நுங்கம்பாக்கம் ஈரோடு காலியாக இருக்குது. எவ்வளோ பரபரப்பாக, எவ்வளோ கூட்டம், எவ்வளோ பஸ்ஸு, காரு, டூ வீலர் எவ்வளோ போகும். இதை பாருங்கள், இது வந்து நம்ம இது பார்க் டவுன், அதாவது ஹவுசிங் பார்க், ஹவுஸ் பார்க் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்க் டவுன் சொல்லுவாங்க அந்த இடம். அப்புறம் அதை அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்தது வரும் LIC Mount Road. LIC Mount Road பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பாருங்கள், ரோடு காலியாக கிடக்கு பாருங்கள். ஏதோ ஒன்று ரெண்டு பஸ்ஸு, ஒன்று ரெண்டு ஆட்டோ தான் போகுது, அவ்வளோதான். அங்கே பாருங்கள் காலியாக இருக்குது பாருங்கள், வெறிச்சோடி கிடக்கிறது சென்னை மாநகரம். ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல், அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கிட்ட அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டலு எல்லாம் காலியாக இருக்குது. மவுண்ட் ரோடு அங்கே பாருங்கள், அந்த சாலை எல்லாமே காலியாக கிடக்குது. ஊருக்கு போனதுனால எல்லாருமே அப்படியே பாருங்க. மழை வேறு லைட்டாக ஒன்று ரெண்டு தூருது. ரோடுக்கு ரெஸ்ட் விட்டாச்சு. மவுண்ட் ரோடுக்கு சென்னை மாநகரம் முழுவதுமே கொஞ்சம் வெறிச்சோடியாக தான் இருக்குது. ஒரு சில பகுதிகள் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் நான். ஆமாம், ஹவுஸ் பார்க் இது. பாருங்கள், சென்ட்ரல், சென்னை சென்ட்ரல் இது. சென்ட்ரல் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சென்ட்ரல் ஹாஸ்பிட்டலு, GH hospital, மேம்பாலம் பிரிட்ஜ் இது. சென்னை சென்ட்ரல் இதுதான் ஹாஸ்பிட்டல் இது. சென்ட்ரல் GH hospital எல்லாம் காலியாக இருக்குது பாருங்கள்.
அதனால் இப்போ எல்லா இடமும் பார்த்தேன், எல்லா இடமும் கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. ரோடெல்லாம் ஃப்ரீயாக இருக்குது இப்போது. மக்கள் எல்லாம் படையெடுத்து தென் மாவட்டங்களுக்கு தீபாவளிக்கு கழித்து வருவார்கள், 2 நாள் கழித்து. இப்போ செவ்வாய்க்கிழமை எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். செவ்வாய் புதன்லாம் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கவே இருக்காது. பாருங்கள், எவ்வளோ ரோடு காலியாக இருக்குது பாருங்கள். சென்ட்ரல் இது வந்து கோட்டை. இது பாருங்கள், கோட்டையை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கோட்டை ஸ்டேஷன். அதுவும் இடம் காலியாக கிடக்குது, யாருமே இல்லை. ஜனங்க எல்லோரும் ஊருக்கு போயிட்டாங்க, மக்கள்கள் எல்லாம். Paris Broadway bus stopping. அப்புறம் அடுத்தது வந்து நம்ம இதுக்கு போகணும், வண்ணாரப்பேட்டை. இது பாருங்கள், வண்ணாரப்பேட்டை கூட பாருங்கள், இடம் காலியாக தான் இருக்குது வண்ணாரப்பேட்டை. ஓகே நேயர்களே, இப்போ சென்னை படையெடுத்து எல்லாம் சென்னை வெளியூர் சென்றிருக்கிறார்கள். ஓகே, இன்னும் 2 நாள் கழித்து இந்த சென்னை மாநகரத்துக்கு ஒரு சுறுசுறுப்பாக, ஒரு பரபரப்பாக பழைய சென்னை மாநகரமாக மாற வழி வரும் 2 நாள் கழித்து. ஓகே.